அரிட்டாப்பட்டியில டங்ஸ்டன் நாங்க டங்ஸ்டன் நான் சொன்னேன், ஒரு கல்லை கூட போடுக்க முடியாது போடா விட்டான். அதேதான் இப்ப சொல்றேன், நீ எங்க கட்டிரு பரந்தூர்ல ஏர்போர்ட் கட்டி பறக்க விடு பாப்போம். ஒரு வேலை மயிரும் கிடையாது, தேர்தலாவது கீராது போடுறா கூட அறத்தடை பாடுறா ஏ பாடுறா இங்கேயே வரதுக்கடா வாடா. ஸ்டாலின் அவர் பாவம். ஆமாமா, ஒருத்தன் டீ விற்கிறான், ஒருத்தன் சாராயம் விற்கிறான். இவங்களை சமாளிக்க பெரும்பாடா இருக்கணும். என்ன அப்ப நீங்க நுட்பமா கவனிங்க. இங்க பாருங்க, இப்படிதான் உங்களுக்கு சொல்லணும். இதுல எல்லாம் விளைநிலங்கள்லாம் எவ்வளவு பறிபோகுதுன்னு சொல்லிட்டான் பாருங்க. ஆயிரத்தி முன்னூத்தி ஒரு ஏக்கர்ல விண்ணூர்தி நிலையம் மீனம்பாக்கம் இருக்குது. அதுல ரெண்டு கோடியே இருபத்தி நாலு லட்சம் பேரு ஏறி இறங்கி பயணிக்கிறான் ஒரு ஆண்டுக்கு. அதுல நானூத்தி இருபத்தெட்டு விண்ணூர்தி பறக்குது, ஒரு நாளைக்கு பறந்து போகுது இறங்கி. இதுல எந்த இடையூறும் இல்லை.